பல முக்கியமான விடயங்களுடன் நாங்கள் பேச வந்திருக்கின்றோம். பல முக்கியமான விடயங்கள் தமிழர் தாயகம் மற்றும் இலங்கை சர்வதேச ரீதியாக நடந்த மிக முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக உங்களுடன் நாங்கள் பேசலாம் என்று தான் இன்று வந்திருக்கின்றோம். எனவே காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். இறுதியாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்பிபி அரசாங்கத்தை அதிர வைத்திருக்கின்றார். அதாவது என்பிபி அரசாங்கம் செய்த ஒரு மோசடி சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே அவர் தோல் உரித்து காட்டியிருக்கின்றார். அது எவ்வாறான செயற்பாடு, எந்த அமைச்சருடைய காலத்தில் நடைபெற்றது என்று சொல்லி மிகவும் துணிச்சலாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வழமையாக எடுகோள்கள் மற்றும் ஊகங்களின் அடிப்படையில் கருத்து தெரிவிக்கின்றவர். ஆனால் இந்த முறை இந்த கருத்து சர்வதேச நாடுகளிலிருந்து தனக்கு கிடைத்த ஒரு ஆதாரம் என்று சொல்லி உறுதிப்படுத்துகின்றார். அது எந்த பிரச்சனை என்பதை நீங்கள் இறுதியாக இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு முன்னர் பல்வேறு இலங்கை சம்பந்தமாகவும் தாயகம் சம்பந்தமாகவும் மற்றும் சர்வதேச ரீதியாக நடைபெற்ற விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் உங்களுடன் பேசலாம் என்று வந்திருக்கின்றோம். உள்ளூராட்சி மன்றங்களுடைய செயற்பாடு திருப்திகரமாக இல்லை என்று சொல்லி ஆளுநர் ஒரு விசனத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த ஆளுநர் இந்த விசனத்தை ஏன் வெளியிட்டிருக்கின்றார் என்று சொன்னால், உள்ளூராட்சி மன்றங்கள் சேவைகள் வழங்கும் போது, அதாவது மேலாக தங்களுடைய வருமானங்களையும் அதிகரிக்க வேண்டும். சேவைகள் வழங்குகின்ற போது அவர்கள் வருமானங்களை வழங்க வேண்டும், வருமானங்களை மீட்ட வேண்டும். அதற்கு தேவையான திட்டங்களை உருவாக்கி உள்ளூராட்சி உள்ளூர் கடன் அபிவிருத்தி நிதியத்தையும் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது சம்பந்தமாக அவர் கூறிய கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற போது, உள்ளூர் கடன்கள் அபிவிருத்தி நிதியத்தின் செயற்பாடுகள் தொடர்பாக வடமாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்கள் தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு செயலமர்வு ஒன்றை கிளிநொச்சியில் அமைந்துள்ள முகாமைத்துவ அபிவிருத்தி பயிற்சி அலகில நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றது என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதன்போது அவர் சில விடயங்களை அங்கிருந்த அதிகாரிகளுக்கு அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களுடைய பிரதேசங்களுக்கு முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும் என்று சொல்லியும், அந்த முதலீட்டாளர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். மேலும் ஏற்கனவே முதலீட்டு செய்யப்பட்டவர்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் வடமாகாணத்தில் ஈடுபடுகின்ற அந்த தொழில் முயற்சியாளர்களுக்கு அவர்களுக்குமான அடிப்படை வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு ஏன் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களிடமிருந்து நாங்கள் வரிகளை அறவீடு செய்கின்றோம். எனவே இவர்களுக்கான அந்த அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கின்ற போது உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேவையான வருமானங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அவர் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கின்றார். மேலும் அவர் உள்ளூராட்சி கடன்கள் அபிவிருத்தி நிதியத்தை மட்டுமல்லாது வங்கி கடன் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் உதவிகளை பற்றி விழிப்புணர்வு மக்களுக்கு போதிய அளவு இல்லை என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இதன்போது தமது களநிலை உத்தியோகத்தர்களுக்கு கூட அந்த விழிப்புணர்வு இல்லை என்று சொல்லியும், இதற்கான அனைத்து செயற்பாடுகளையும் உரிய முறையில் மேற்கொள்ளுமாறு அவர் உள்ளூராட்சி மன்றங்களினுடைய தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்களுக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்வு செயலமர்வு ஒன்றை கடந்த வியாழக்கிழமை நடத்தியிருக்கின்றார். இதன்போது அவர் சுட்டிக்காட்டியிருப்பது என்ன ஒரு விடயம் என்று சொல்லி பார்க்கின்ற போது, அதாவது தென்பகுதியில் இவை அனைத்தும் வினைத்திறன் கூடிய செயற்பாடுகளாக காணப்படுகின்றது. உதாரணமாக ஜனாதிபதி நிதியத்துக்காக போதிய அளவு விண்ணப்பங்கள் வருகின்றது. ஆனால் வடமாகாணத்தில் ஜனாதிபதி நிதியம் சம்பந்தமான போதிய விளக்கங்கள் மக்கள் மத்தியில் இல்லை என்று சொல்லியும், இதற்கு களநிலை உத்தியோகத்தர்கள் தான் காரணம் என்று சொல்லியும், எனவே இந்த விண்ணப்பங்களை அதிகரிக்குமாறும், எனவே மக்கள் பயன்படக்கூடிய அனைத்து திட்டங்களையும் நெறிமுறைப்படுத்துமாறும் அவர் ஒரு கருத்துரையை அந்த உள்ளூராட்சி மன்றங்களினுடைய தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்களுக்கு மத்தியில் உரையாற்றுகின்ற போது கூறியிருக்கின்றார். பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக தடை சட்டத்தை ரத்து செய்யுமாறு பரிந்துரையை ஒரு சில தினங்களுக்கு முன்னர் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரிடம் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதற்காக உருவாக்கப்பட்ட அந்த குழுவின் தலைவர் கையளித்திருக்கின்றார். அதாவது ரியான்சி அர்சகுல ரத்ன என்கின்ற அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது சம்பந்தமாக அனைத்து விடயங்களையும் கையாள்வதற்கு ஒரு குழு ஒன்றை அமைத்திருக்கின்றார்கள். இந்த குழுவினர், இந்த குழுவின் தலைவர் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் தங்களுடைய அந்த இறுதி அறிக்கையை ஹர்ஷன நாணயக்கார என்கின்ற நீதி அமைச்சரிடம் வழங்கியிருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்வது தொடர்பான முதற்கட்ட விவாதம் கடந்த ஏப்ரல் மாதம் ஹர்ஷன நாணயக்கார அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற நீதி அமைச்சின் காரியாலயத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி நடைபெற்றது. இதற்கான இறுதி வரைவுகள் கடந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்டது. இறுதி வரைவுகள் மேற்கொள்வதற்கான அந்த கூட்டம், அந்த இறுதி வரைவுகள் மேற்கொள்வதற்கான ஆய்வுக் கூட்டம் கடந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட முடிவுகள் என்னென்று சொன்னால், பரந்துபட்ட சிவில் அமைப்புகளினுடைய கருத்துக்களை உள்வாங்குதல் மற்றும் சமூக அமைப்புகளினுடைய கருத்துக்களை உள்வாங்குதல் மற்றும் சர்வதேச சமூகங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கி எனவே இறுதி வடிவத்தை தயாரிக்குமாறு கூறியிருக்கின்றார்கள். இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக இன்னொரு தடைச்சட்டத்தை கொண்டு வருவதுதான் இந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய, தேசிய மக்கள் சக்தியினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கின்றது. இது சம்பந்தமான விமர்சனங்களும் இருக்கின்றது. எனவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி தேசிய மக்கள் சக்தி தனது எதிரிகளை கைது செய்கின்றார்கள் என்று சொல்லியும், தமது பழிவாங்கல் படலங்களை தொடர்கின்றார்கள் என்று சொல்லியும் ஒரு பெரிய ஒரு எதிர்கருத்து வலுப்பெற்றிருந்தது. எனவே இதை நீக்கிவிட்டு இன்னொரு சட்டத்தை கொண்டு வரப் போகிறார்கள் என்று சொல்கின்றார்கள். அந்த சட்டமும் எந்த அளவுக்கு பாதிப்பை மக்களுக்கு ஏற்படுத்தப் போகுது என்று நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த உலக நாதஸ்வர வித்துவான் ஒருவருக்கு அமெரிக்காவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசில் ஒன்று கிடைத்திருக்கின்றது. உலக புகழ்பெற்ற நாதஸ்வர வித்துவான் யாழ்ப்பாணம் PS Bala முருகனுக்கு கடந்த 1ஆம் தேதி அமெரிக்க அரசினுடைய 2 உயரிய விருதுகள் வழங்கப்பட்டுள்ளமை ஒரு மகிழ்ச்சிகரமான விடயமாக இருக்குது. எமது உள்ளூர் கலைஞர்கள் சர்வதேச ரீதியில் இவ்வாறு பெயர் புகழுடன் இருப்பது எமது நாட்டுக்கும் எமது தேசத்திற்கும் கௌரவத்தை கொடுக்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. கிளிநொச்சியில் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கின்றது. கிளிநொச்சி சுற்றி வளைக்கப்பட்ட போது பெருந்தொகையான போதைப் பொருட்கள் கையகப்படுத்தியிருக்கின்றார்கள் கிளிநொச்சி மாவட்ட போலீசார். கிளிநொச்சி மாவட்ட போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட இரகசிய தகவலுக்கு அமைய கிளிநொச்சியில் உள்ள பிரமந்தனாறு கல்லாறு என்ற பகுதி திடீரென்று சுற்றி வளைக்கப்பட்டது. எனவே பெருந்தொகையான போலீசார்கள் அந்த கிராமத்தை சுற்றி வளைத்து மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளின் போது ஒரு வீட்டில் பெருமளவு போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இது இந்த இடத்துல ஒரு வீடொன்றில் பின்பகுதியில், ஒரு வீட்டினுடைய பின்பகுதியில் 26 கிலோ 800 கிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டிருக்கின்றது. 26 கிலோ 800 கிராம், ஏறக்குறைய 27 கிலோ கிராம் என்று சொல்லலாம், கேரளா கஞ்சா மீட்கப்பட்டிருக்கின்றது. இதன் போது சுற்றி வளைக்கப்பட்ட போது அந்த வீட்டினுடைய இந்த கேரள கஞ்சாக்கு உரிமையானவர் தப்பிச் சென்ற நிலையில அவரை தேடி பிடிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவிக்கின்றார்கள். எனவே யாழ்ப்பாணத்தில் அண்மைய பகுதியில் தீவகம் ஒன்றிலும் இவ்வாறு பெருந்தொகையான போதைப் பொருட்களை கடற்படையினர் மடக்கி பிடித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக போதைப் பொருட்கள் பல கிலோ கிராம்களில் மீட்கப்பட்டு வருகின்றமை இலங்கை போன்ற ஒரு சிறிய நாட்டுக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லி நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கின்றது. அனுராவினுடைய இந்த ஆட்சியினுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாகவும் இந்த ஆட்சியினுடைய முன்னேற்றம் தொடர்பாகவும் சரத் பொன்சேகா என்கின்ற, அதாவது இராணுவத்தினுடைய முப்படை தளபதியான ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா ஒரு பாராட்டை தெரிவித்திருக்கின்றார், புகழ்ந்திருக்கின்றார். எனவே இலங்கையினுடைய கடந்த கால அரசுகள் பயணித்ததை விட இந்த NPP அரசாங்கம், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிகவும் சிறப்பானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் நாட்டு மக்களை அனைத்து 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 விடயங்களும் சரிசமமாகவும் பார்க்கப்படுகின்ற ஒரு தலைவரை பெற்றிருக்கின்றோம் என்று சொல்லி அவர் புகழ்ந்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி ஊழல்வாதிகள் மற்றும் மோசடியாளர்களை எல்லாம் கைது செய்து கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இந்த செயற்பாடில் அதே போல ஊழல் வலையமைப்பை முற்றாக முடக்கப்படவில்லை என்று சொல்லியும், ஊழல் வலையமைப்பு முற்றாக முடக்கப்படுகின்ற போதுதான், ஊழலுடைய வலையமைப்பு முற்றாக துடைத்தெறிகின்ற போதுதான் இந்த நாடு ஒரு சுபீட்சமான கன்றியை நோக்கி நகரும் என்று சொல்லி கூறியிருக்கின்றார். அதற்கான முயற்சிகளை அனுர அரசாங்கம் செய்து வருவதாக கூறப்படுகின்றது. அதேவேளை கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட போது தான் மிகுந்த கவலை அடைந்ததாகவும், தன்னுடைய அரசியலுக்கு மூல காரணமாக இருந்தவர், தன்னை அரசியல் செய்ய வரும்படி அழைத்தவர், அரசியலில் தன்னை கால் பதிக்க முக்கிய காரணமாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்கே என்று சொல்லியும், அவருடைய அந்த கைது நடவடிக்கை தனக்கு சற்று கவலையை அளித்ததாகவும், இருந்த போதும் சட்டத்திற்கு முன் சகலரும் சமன் என்ற அந்த கோட்பாட்டை வலியுறுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை என்று சொல்லியும், எனவே அந்த விடயத்தில் தான் இந்த அரசாங்கத்தை பாராட்டுவதாகவும் அவர் மிகுந்த ஒரு பாராட்டை குவித்திருக்கின்றார் அனுரா அரசாங்கத்தின் மீது. கடனை திருப்பிச் செலுத்துவதற்கு எவ்வித திட்டமும் இல்லை என்று சொல்லி சர்வஜன சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் அவர் ஆற்றிய உரையின் போது இந்த விடயத்தை அவர் சுட்டி காட்டியிருக்கின்றார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாட்டு மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று ஜனாதிபதி கூறியிருக்கின்றார். ஆனால் ஏழ்மை, அதாவது சமூக கட்டமைப்பில் ஏழ்மை 3 வீதமாக அதிகரித்திருக்கின்றது என்று சொல்லியும், தொழிலின்மை 2 வீதமாக உயர்ந்திருக்கிறது என்று சொல்லியும், ஆனால் நடுத்தர மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வடையவில்லை என்று சொல்லியும் அவர் பாரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இந்த இடத்துல தனி மனிதர்களுடைய சம்பள உயர்வுகள் பற்றி அதுவும் உயரவில்லை என்று சொல்லியும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். வரி வருமானத்தின் ஊடாக 1 ட்ரில்லியன் ரூபாவை திரட்டி உள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். ஆனால் இளைஞர்களுடைய வாகனம் மற்றும் வீடு, அவர்களுடைய அழகான வாழ்க்கை சிதைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லியும், அங்கிருந்துதான் வரி இங்கே வாரி அள்ளப்படுகின்றது என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். எனவே சர்வதேச நாணய நிதியத்தினுடைய அந்த கட்டுப்பாடுகளுக்கு கீழ்ப்பட்டு நடக்கிறது என்று சொல்லியும், ஐரோப்பிய நாடுகளினுடைய மேற்குலக நாடுகளினுடைய கட்டுப்பாடுகளுக்கு கீழே அவர்களுடைய பொருளாதார கொள்கைகள், அவர்கள் வகுத்த திட்டங்களுக்கு அமைய இலங்கை தலை குனிந்து அதற்கேற்ப நடக்கின்றது என்று சொல்லியும், இதை இலங்கை தனது தேசிய பொருளாதாரத்தை, தேசிய கௌரவத்தை இழந்து சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டங்களை செயற்படுத்துவதாக குறிப்பிட்டு கொண்டு அரசாங்கம் நாட்டை பொருளாதார ரீதியில் மென்மேலும் நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தவர் யார் என்று சொன்னால், சர்வஜனம் என்கின்ற அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர என்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தான் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். மேலும் தொலைபேசி பயன்பாட்டால் நீரிழிவு நோய் அதிகரித்து வருகின்றது என்று சொல்லி மருத்துவமனை வட்டாரங்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றது. தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசி பாவனையால் இளம் பருவத்தினரிடையே நீரிழிவு நோய் அதிகரித்து வருகின்றது என்று சொல்லி அவர்கள் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசி பார்ப்பதனால் இந்த இளைஞர்களுடைய உடல் உறுப்புகள் இயங்குவதற்கான பயிற்சிகள் இல்லை என்று சொல்லியும், நடை போன்ற நீண்ட தூர பயணங்கள் இந்த இடத்துல இது மறக்கப்படுகிறது என்று சொல்லியும், ஒரே இடத்தில் இருந்தபடியே தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசிகளை பார்ப்பதால இவர்களுடைய உடல் உறுப்புகள் உரியவாறு இயங்குவதில்லை என்று சொல்லியும், அதன் காரணமாக நீரிழிவு போன்ற மிக மோசமான பாதிப்புகள் இலங்கை வாழ்கின்ற இந்த இளைஞர்கள் இளம் சமூகத்தில் அமோகமாக பரவி வருகின்றது என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது யார் என்று சொல்லி பார்க்கின்ற போது, மதுரை அரச மருத்துவமனை நிபுணர்கள் நடத்திய ஒரு ஆய்வில் தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இதே போல கொரோனா தொற்றுக்கு முன்னர் நீரிழிவின் நோயின் தாக்கம் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால் ஒரு மடங்காக இருந்ததாக இருந்தால் இந்த கொரோனா தொற்றுக்கு பிறகு, தொற்று நோய்க்கு பிறகு இது 10 மடங்காக அதிகரித்திருப்பதாக கூறுகின்றார். எனவே இந்த அதிர்ச்சி தகவல்களை கருத்தில் கொண்டு இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் தொலைபேசி பார்க்கின்றவர்கள் அந்த தொலைபேசி பார்க்கின்ற அதே அளவு நேரத்திற்கு அவர்கள் நடைப்பயிற்சி மேலும் தொழில்கள் போன்ற முயற்சிகளில் ஈடுபடுகின்ற போது உடல் அசைவுகள் ஏற்பட்டு அந்த நீரிழிவு நோயினுடைய தாக்கத்திலிருந்து அந்த வீரியத்திலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். வயிற்று பகுதி ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கொழும்பு காசால் வீதி மகளிர் மருத்துவமனையில் இரட்டை குழந்தைகள் உடலால் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் பிறந்துள்ளன. எனவே இந்த இவ்வாறு பிறந்துள்ள அந்த குழந்தைகள் தற்போது ஆரோக்கியமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பகிரு ஒட்டி பிறந்த இந்த குழந்தைகள் இவ்வாறு பிறந்தது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாக மருத்துவமனை பணிப்பாளர் வைத்தியர் அஜித் தாந்தராநாயன் குறிப்பிட்டுள்ளார். இந்த குழந்தைகள் கடந்த 10ஆம் தேதி பிறந்துள்ளதாக கூறுகின்றார். ஒரு குழந்தையின் எடை 2 கிலோ 200 கிராம் எனவும் மொத்தம் 2 குழந்தைகளினுடைய மொத்த நிறை 4 கிலோ 400 கிராம் என்று சொல்லியும் அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆரோக்கியமாக பிறந்துள்ள இந்த குழந்தைகள் இருப்பதாகவும் அந்த செய்தியில் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வயிற்று பகுதியால் ஒன்றிணைந்த இந்த குழந்தைகளை பிரிக்கின்ற அந்த சத்திர சிகிச்சை நடவடிக்கைகள் இன்னும் 3 மாதத்துக்கு பிறகு மேற்கொள்ளாததற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கஷால் மருத்துவமனையில் இரட்டை குழந்தைகளுடைய பிறப்பு இதற்கு முன்பு நிகழ்ந்த போதும் அண்மைய காலத்தில் இவ்வாறானதொரு குழந்தை பிறப்பு இடம்பெற்றது இதுவே முதல் தடவை என்று சொல்லியும் அவர் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். அடுத்ததுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தி. ஒவ்வொரு வருடமும் 2,50,000 பேருக்கு நாய்க்கடியால் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டது யார் என்று நாங்கள் பார்க்கின்ற போது இலங்கையினுடைய விலங்குகள் நலச்சங்கத்தினுடைய அந்த தலைவர் தான் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது ஒரு எச்சரிக்கை கருத்தாக வெளியிட்டிருக்கின்றார். வருடந்தோறும் 2,50,000 பேர்கள் இந்த நாய்க்கடிக்கு இலக்காகின்றார்கள் என்று சொல்லியும் தெருநாய்க்கடிக்கு இலக்காகின்றார்கள் என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார். ஒவ்வொரு வருடமும் இதன்படி ஒவ்வொரு வருடங்கள் இதன்படி தெருநாய்களுடைய எண்ணிக்கை 2 மில்லியன்கள் என்று சொல்லியும் இது அண்மையில் மேலும் 1 மில்லியன்களாக வளர்ச்சியடைந்து 3 மில்லியன்களை தாண்டி இருக்கின்றது என்று சொல்லியும் அவர் ஒரு அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கின்றார். இது தெருநாய்களின் எண்ணிக்கையை தான் அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த அபரிவிதமான அதிகரிப்பு ஒவ்வொரு வருடமும் சுமார் 2,50,000 தெருநாய்க்கடி சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் அவர் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இந்த அதிர்ச்சி தகவலை கண்டியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதுதான் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஒரு பொன்னாய் ஒரு வருடத்தில் 2 முறை குட்டி ஈன்பதாகவும் குட்டி போடுவதாகவும் எனவே இந்த காரணமாக நாய்களினுடைய தொகை அதிகரித்திருப்பதாகவும் அவர் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றார். விலங்குகள் நலன் மூலம் சமூக பாதுகாப்பிற்கான கண்டி சங்கத்தினுடைய செயலாளர், விலங்குகளின் நலன் மூலம் சமூக பாதுகாப்பிற்கான கண்டி சங்கத்தினுடைய செயலாளர் சாம்பா பொர்னாண்டோ என்கின்ற அந்த மருத்துவர் தான் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அத்துடன் பொன்னாய்கள் 2 முறை குட்டி ஈணுவதால் தற்போது இலங்கையின் 8 மனிதர்களுக்கு ஒரு நாய் என்ற வீதத்தில் இந்த தெருநாய்கள் காணப்படுவதாக இன்னொரு அதிர்ச்சி தகவலை கூறியிருக்கின்றார். 8 பேர் ஒரு வீதியில் சென்றால் அவருக்கு ஒரு நாய் கடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். தென் அமெரிக்கா நாடான பேரு என்ற நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்து நடந்திருக்கின்றது. மிகப்பெரிய கோர விபத்து நடந்திருக்கின்றது. பஸ் பள்ளத்தாக்கில் கவிண்டு பல மீட்டர்கள் தூரம், 200 மீட்டர் தூரம் உருண்டுருண்டு சென்று 37 பேர் ஸ்தலத்தில் உயிரிழந்திருக்கின்றார்கள். எனவே மேலும் 26 பேரை மீட்டு மருத்துவர்கள் மருத்துவமனையில் சேர்த்திருக்கின்றார்கள். இதில் 3 பேருடைய நிலை கவலைக்கிடமானதாக இருக்கிறதாக கூறப்படுகின்றது. பெருநாட்டில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சிக்கி 37 பேர் சம்பவ இடத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். பெருநாட்டின் தேசிய பாதுகாப்பு இல்லாத வீதிகள், உயரிய எச்சரிக்கைகள் என்பன இல்லாமை ஆகியவற்றால் அந்த இடத்துல அடிக்கடி விபத்துகள் நடைபெறுகின்றன. எனவே வீதிகளினுடைய எச்சரிக்கை குறியீடுகளோ அல்லது வீதி பாதுகாப்புக்கான எந்தவித நடவடிக்கைகளோ பெருநாட்டில் இல்லை. அங்கு அந்த மலை போன்ற பிரதேசங்கள் கூடுதலாக காணப்படுவதால் அநேகமாக விபத்து நடந்தால் அந்த விபத்து பள்ளத்தாக்குகளில் தான் நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில பெருநாட்டை சிலி நாட்டுடன் இணைக்கின்ற சுர்நெடுஞ்சாலையில் சரக்கு வேன் மீது பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இதில் அந்த பேருந்தில் தான் அந்த போன பயணிகள் தான் 37 பேர் ஸ்தலத்தில் பலியாகி இருக்கின்றார்கள். லாமோசாஸ் என்கின்ற நிறுவனத்தினுடைய பேருந்து காராவலி மாகாணத்தில் உள்ள ஷலா என்ற நகரத்தில் இருந்து அரோக்சியா என்ற இடத்திற்கு சென்று கொண்டிருந்த போது மொத்தம் 60 பேர் அந்த பேருந்தில் பயணித்ததாகவும், வளைவொன்றில் திரும்புகின்ற போது எதிரே வந்த சரக்கு வேன் ஒன்றுடன் மோதி இந்த மோதிய வேகத்தில் 200 மீட்டர் தூரத்திற்கு வாகனம் உருண்டு சென்றதாகவும், இதன் போது 37 பேர் ஸ்தலத்தில் பலியாகினதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. விபத்து குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்பு குழுவினர் உடனடியாக அங்கு விரைந்திருக்கின்றார்கள். அவர்கள் மீட்பு பணியில் இறங்கி இடிபாடுகளுக்கு இடையில இருந்த 37 சடலங்களை மீட்டிருக்கின்றார்கள். மேலும் 26 பேரை மீட்டு மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள். அவர்களில் 3 பேர் ஆபத்தான நிலையில இருப்பதாகவும் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். ரஷ்யாவில் நடந்த ஒரு கண்காட்சியின் போது AI தொழில்நுட்பத்தினூடாக இயங்குகின்ற அந்த ரோபோக்களை காட்டி அவர்கள் சகாசம் செய்து கொண்டிருந்த போது திடீரென அந்த ரோபோக்கள் விழுந்து உடைந்ததாகவும் அந்த ரோபோக்களை சீர்படுத்துவதற்கு எடுத்த முயற்சி பலனளிக்கவில்லை என்று சொல்லியும் இது சம்பந்தமான நெட்டிசன்கள் விமர்சனங்களை முன்வைக்கிறதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது ரஷ்யாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் செயற்கை நுண்ணறிவு ரோபோ பொதுமக்களுடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்த போது பல ஆயிரக்கணக்கான பொதுமக்களை அந்த பார்வைக்காக வந்து அந்த அரங்கில் இருந்தபோது அந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் அந்த ரோபோக்களை இயக்கி காட்டுகின்ற அந்த செயற்பாடுகள் மொஸ்கோவில் நடந்த நிகழ்ச்சியில் அந்த செயற்பாடுகளில் அந்த ரோபோ விழுந்து உடைந்திருக்கின்றது. மொஸ்கோவில் நடந்த நிகழ்ச்சியில் ஆல்டோல் என்று பெயரிடப்பட்ட மனித உருவிலான ஏஐ ரோபோ அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. ராக்கி திரைப்படத்தின் இசை பின்னணியில் ஒலிக்க ரோபோ மிகவும் மெதுவாக மேடையில் நடந்து வந்தது. கூட்டத்தினரை பார்த்து கையசைத்தது. கூட்டத்தினரை பார்த்து அந்த ரோபோ கையசைத்தது. எனவே பின்னர் சில நிமிடங்களில் ரோபோ தடுமாறி கீழே சரிந்து விழுந்தது. இந்த வீடியோ இணையதளங்களில் வைரலாகி உள்ளது. எனவே ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பம் குறித்து விமர்சனம் கிளம்பி இருக்கின்றது. இந்த ரோபோவை தயாரித்த விஞ்ஞானிகளுக்கு தர்ம சங்கடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ரோபோ கீழே விழுந்ததும் அருகில் இருந்த ஊழியர்கள் உடனே மேடைக்கு சென்று அதனை சரி செய்ய எடுத்த முயற்சி கூட தோல்வியில் முடிந்தது. ஆனால் எந்த முயற்சியையும் கை கொடுக்கவில்லை. ரோபோ உருவாக்கிய ரஷ்ய ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தினுடைய நிறுவனமான ஜடலின் தலைமை நிர்வாக அதிகாரி விளாடிமிர் பிதுகின் இந்த தவறு ஒரு அனுபவமாக மாறும் என்று சொல்லியும் கூட்டத்தில் இருந்தவர்களிடம் சமாளித்து தன்னுடைய கருத்துரையை ஆற்றியிருக்கின்றார். எலான் மாஸ்க் டெஸ்லா மாநாட்டில் தனது ரோபோவுடன் ஆடிய வீடியோ வைரலானதை அடுத்து ரஷ்யா ரோபோ விழுந்த சம்பவம் ஒரு பெரிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. எலான் மாஸ்கின் பழைய ரோபோ வீடியோக்களுடன் ஒப்பிட்டு இதுதான் ரஷ்யாவின் தொழில்நுட்ப திறனா என்று சொல்லி நெட்டிசன்கள் சரமாரியாக விமர்சித்து வருகின்றமையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ரோபோ கீழே விழுந்த வீடியோவை பதிவிட்டு ஏராளமானோர் விமர்சித்து இருந்தாலும் ஒரு சிலர் ரோபோவை உருவாக்குவது சாதாரணமான விடயம் அல்ல என்று சொல்லியும் அந்த நிறுவனத்தினுடைய சார்பாக அவர்களுக்கு சார்பாக கருத்து கூறுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தையே அதிர வைத்திருக்கின்றார். எனவே ஆளும் கட்சிக்கு ஒரு சர்ம சங்கடமான நிலைமையை ஏற்படுத்தியிருக்கின்றார். இதுவரை காலமும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எடுகோள்கள் அடிப்படையிலும் ஊகங்கள் அடிப்படையிலும் சில கருத்துக்களை கூறி வருகின்றது என்று சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு விமர்சனம் காணப்பட்டது. ஆனால் இந்த விடயத்தை தான் சரியான ஆதாரத்துடன் நிரூபித்து காட்டப் போகிறேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சபதமிட்டிருக்கின்றார். கடந்த மாதத்தில் ஐரோப்பாக்கு சென்ற போது இதற்கான சரியான ஆதாரங்களை தான் பெற்றிருப்பதாக கூறுகின்றார். அதாவது கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய கப்பல் துறைமுகம் ஒன்றில் 323 என்கின்ற 323 கண்டெய்னர்களில் அந்த எதுவித பரிசோதனைகளும் இன்றி நாட்டுக்குள் கடத்தப்பட்ட பொருட்கள் சம்பந்தமாக ஒரு கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் துணிந்து கூறியிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதனுடைய அந்த துணிச்சல் மக்கள் மத்தியில் பிரபல்யப்படுத்தப்படுகின்ற ஒரு ஆளாக அர்ச்சுனா ராமநாதன் மாறியிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் தன்னுடைய கருத்துக்களை கூறுகின்ற போது எது சரியோ அதை கூறுவார்.
எனவே தான் கூறுகின்ற விடயங்களை உறுதியாக கூறுவார், அழுத்தம் திருத்தமாக கூறுவார். எனவே அவர் அவ்வாறான ஒரு தலைமைத்துவம் தமிழர்களுக்கு இல்லை என்று சொல்லி மிக நீண்ட காலமாக தேடிய மக்களுக்கு இவ்வாறான ஒரு தலைவர் கிடைத்தது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக காணப்படுகின்றது. எனவே இதன் பின்னணியில் அர்ச்சுனா ராமநாதன் கடந்த மாதம் ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருந்த போது இந்த 232 என்கின்ற அந்த கொள்கலன்கள் சம்பந்தமான விடுவிப்பு சம்பந்தமான பரிசோதனைகள் எதுவும் இல்லாமல், அதாவது துறைமுகத்திலிருந்து அந்த கொள்கலன்கள் நாட்டுக்கு கடத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு கடத்தப்பட்ட கொள்கலன்களில் ஆயுதங்கள் கடத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த ஆயுதங்கள் எங்கிருந்து வந்தது, யாருக்கு கடத்தப்பட்டிருந்தது என்ற விவரத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் கூறாத போதும் தன்னிடம் போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக அவர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இந்த ஆதாரங்கள் தான் வெளிநாட்டில் இருக்கின்ற போது பெற்றவையாக கூறப்படுகின்றது. எனவே எந்த CIDயில் என்றாலும் சரி, எந்த இன்டர்போல் போலீஸ் முன்னிலையில் என்றாலும் சரி, தான் சென்று இதற்கான சாட்சிகளை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் திடமாக ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த கொள்கலன்கள் துறைமுகத்தில் இருந்து நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மூல காரணமாக இருந்தவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா என்று சொல்லி கூறப்படுகின்ற வெளிநாட்டு அமைச்சர் ஒருவருடைய ஆட்சியின் போது இந்த மோசடிகள் இடம்பெற்றதாகவும் இவற்றுக்கான பூரணமான முழுமையான ஆதாரங்கள் தன்னிடம் இருப்பதாகவும் அவர் அறுதியிட்டு உறுதியாக கூறியிருக்கின்றார். எனவே அனுரா அரசாங்கத்தினுடைய அமைச்சராகத்தான் இந்த பிமல் ரத்நாயக்கா காணப்படுகின்றார். எனவே ஆளுங்கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய தலையடியை கொடுத்திருக்கின்றார். ஆளுங்கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மாறியிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் என்று சொன்னால் ஆளுங்கட்சியினர் நடுங்கி ஒடுங்கி போவார்கள். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த கருத்தை மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கின்றார். இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து உங்களிடம் கலக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.